இன்றைக்கி நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரியான டிப்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வீட்டை எப்படி வார்மாக வச்சுக்கலாம், துணியை எப்படி காய போடலாம், நச நசன்னு ஈரமாக இருக்கும்போது துணியிலெல்லாம் ஸ்மெல் வரும், அந்த ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு சொல்கிற மாதிரி இப்போ உள்ள சூழ்நிலையில் மழை காலத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிங்களுக்கு சொல்லவே வேண்டாம், அவ்வளோ டிப்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். எதை பார்த்தாலும் நம்ம அதில் சூப்பராக துணி காய போடுறதுக்கு தான் யோசிப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம சில டிப்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு என் கண்ணில் பட்டது இந்த மேட்டு தாங்க. இது வந்து ஹீட் வைக்கிறதுக்காக, இப்போது சாமான்லாம் எடுத்து வைக்கிறதுக்காக நான் யூஸ் பண்ணக்கூடிய மேட்டு. உங்ககிட்ட இந்த மேட்டு இல்லை அப்படின்னாலும் ஸ்ட்ராங்கான கார்ட்போர்டு அட்டை இந்த மாதிரி எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ 1-2 முறை யூஸ் பண்ண மாஸ்க்கு அதில் உள்ள மேலே உள்ள ரப்பரை மட்டும் நான் எடுத்திருக்கேன். எலாஸ்டிக்கில் இருக்குது பாருங்கள், அந்த பேண்டை மட்டும் எடுத்து 2 ஹோல்ஸில் போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து நிறைய துணி நம்ம காய போடலாம். அதுக்கான ஐடியாஸ் தான் நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். இந்த ஹோல்ஸு இது 20 ரூபா தாங்க. உங்களுக்கு கடையில் கிடச்சா கூட நீங்கள் இதை வாங்கி வச்சுக்கோங்க. இப்படி 2 பக்கமும் நான் நாட் போட்டிருக்கேன். நடுவில் வந்து ஹேங்கரோ அல்லது நம்ம பேக்கில் கட்டப்பை இருக்குது பார்த்தீங்களா, அதில் உள்ள கைப்பிடி இருக்கும், அதையும் நான் ஸ்ட்ராங்காக இதோட நூலோட கட்டியிருக்கேன். எங்கேயாவது ஹேங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால எஸ்கோலிக்கு இருந்தால் அதை பயன்படுத்திக்கங்க. இந்த மாதிரி கம்பி நம்ம வீட்டில் கிடக்கும், அந்த கம்பியை நல்லா சுத்தமாக நல்லா டைட்டாக கட்டி வச்சுருக்கேன். அது உங்களுக்கு கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு அப்படின்னா செல்லோ டேப் போட்டு நீங்கள் சுற்றிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம மழை காலத்தில் எடுக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அந்தந்த டைமில் ஒவ்வொரு முறையும் பண்ணாமல் இதை செஞ்சு நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மழை காலம் 3 மாதம் 4 மாதத்துக்கு அந்த குளிர்காலத்தில் கூட நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இப்போது நமக்கு ஹேங்கர் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு கீழே இந்த மாதிரி கிளிப்பு, துணி காய போடக்கூடிய கிளிப்பு, சில கிளிப்பில் வந்து மேலே ஹோல்ஸ் இருக்கும், இல்லைன்னா இந்த மாதிரி நடுவில் கம்பி இருக்கும். இந்த நூலோ அல்லது கயிறு, கொஞ்சம் கனமான கயிறு அல்லது உள்ள நூல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் எடுத்து இதில் நம்ம ஒரு முடிச்சு போட்டுட்டு அதில் லூஸாக கொஞ்சம் முடிச்சு போட்டுருங்க. ரொம்ப டைட்டாக மேலே தூக்கி போடாமல் கொஞ்சம் கேப் விட்டு தொங்குற மாதிரி எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அதில் நீங்கள் நாட் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டாண்ட் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது இது ஆன்லைனில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி நார்மல் ஹேங்கரை கூட நம்ம பயன்படுத்திக்கிட்டு இந்த ஒரே இதுலேயே வந்து நம்ம ஒரு 5-6 ஹேங்கரை நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த ஒன்று ஒன்று ஹேங்கர்லேயும் ஒவ்வொரு துணி காய போடலாம், சாக்ஸ் காய போடலாம், இன்னர்ஸ் காய போடலாம்.
ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே காய போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வெளியில் கூட வெயில் அடிக்கும்போது சட்டுன்னு எல்லா துணியும் காய போட்டு நம்ம எடுத்துடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். மூணாவது டிப்ஸும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய வாட்டர் பாட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, கைப்பிடி இருக்கிறதோடு இருக்கும். நான் இது 2 லிட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட ஆயில் can பெருசு இருந்தால் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அல்லது 5 லிட்டர் வாட்டர் can கூட பயன்படுத்திக்கலாம். இது கீழே ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு நீங்கள் அதில் வந்து ஹோல்ஸ் போட்டு வச்சிங்க. இந்த மாதிரி பேப்பர் பஞ்ச் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பெரிய கோணி ஊசி வச்சு நீங்கள் ஊசி ஓட்டை போட்டு வச்சுக்கலாம். இப்போ சின்ன வாட்டர் பாட்டில்ன்றதுனால 4 ஹூக் ஹோல்ஸ் போட்டிருக்கேன் நான். இந்த கிளிப்பெல்லாம் ஹேங் பண்ணுறதுக்கு அதே தாங்க, நம்ம மாஸ்கோட மேலே உள்ள எலாஸ்டிக்கை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் டைட்டாக ஃபஸ்ட்டு ஒரு முடிச்சு போட்டுங்க, அதுக்கப்புறம் மேலே ஒரு நாட் போட்டு லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இந்த மாதிரி நம்ம நிறைய துணி போடுறதுக்கு குழந்தைங்களோட இன்னர்ஸு, சாக்ஸு, அப்புறம் நம்மளோட இன்னர்ஸு அதெல்லாம் வந்து இதில் காய போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக உள்ளதை நம்ம ஈஸியாக காய போட்டு ஃபேனுக்கு கீழே காய போட்டு எடுக்கலாம். ஸோ இதெல்லாம் தூக்கி போடாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஒரு 3 மாதம் 4 மாதம் இந்த மழை காலத்துக்கு நம்ம பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் அதை கீழே போட்டுடலாம். இது மேலே உள்ளதையும் நம்ம ஒரு எஸ்கொலுக்கி இருந்தால் எஸ்கொலுக்கியில் மாட்டுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கம்பியில் ஜஸ்ட்டு நீங்கள் நல்லா சுற்றிட்டு வளைச்சி விட்டுட்டிங்கன்னா அதை நம்ம எங்கே வேணாலும் ஹேங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். டிப்ஸ் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது மாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ண மாஸ்க்கை இதில் பயன்படுத்தாதீங்க. ஜஸ்ட்டு நம்ம கொஞ்சம் அந்த பால் வாங்குறதுக்கு அதுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்போம், ஒரு முறை 2 முறை யூஸ் பண்ண மாஸ்க்கை தான் இதில் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, கட் பண்ணால் ரெண்டு பகுதியை பிரியும், ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் சோடாப்பு, உப்பு, கற்பூரம் இதெல்லாம் நீங்கள் போட்டு வச்சுட்டு, அல்லது பவுடர் கூட, பான்ஸ் பவுடர், அந்த பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த பவுடரையும் போட்டு மடித்து உங்கள் துணிக்கு இடுக்கலையோ அல்லது அழுக்கு துணி வைக்கிற பேஸ்கெட்லேயோ நம்ம போட்டு வைக்கலாம். இப்போ ஸ்கூல்லாம் ஓப்பன் ஆனதுனால நம்ம சாக்ஸ் எல்லாமே காய வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நைட் டைமில் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி பாட்டிலில் செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள், ஹேங்கர்லேயே எல்லா சாக்ஸையும் அலசிட்டு நைட்டு நம்ம காய போட்டுட்டோம் அப்படின்னா காலையில் அவங்க ஸ்கூலுக்கு போட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ரொம்ப காயலை அப்படின்ற ஒரு பயமே இல்லை, ஈஸியாக அந்த பிள்ளைங்க மாற்றி மாற்றி போட்டு போகவும் வசதியாக இருக்கும். இப்போ மழையில் போயிட்டு வந்த ஜர்கின் இதெல்லாம் வந்து ரொம்பவே காயாமல் இருக்கும், ஈரமாக இருக்கும். அதையே எடுத்து நம்ம வச்சோம்னா ஒரு மாதிரி பூசணை பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்த உடனே இந்த ஹேங்கரில் மாட்டி விட்டுருங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம பண்ணி வச்சுருக்க அந்த மேட்டில் உள்ளதில் இந்த டவல் காய வைக்கிறது, பிள்ளைங்களோட ஹிஜாபு, ஷாலு, இந்த மாதிரி சின்ன சின்ன ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக கொஞ்சம் ரொம்ப, ஏன்னா இதில் நம்ம ஹேங் பண்ணி தான் வச்சுருக்கிறோம். இது நீங்கள் ஹேங்கர் கொடியில் காய போடுறதா இருந்தால் கொஞ்சம் இன்னும் வெயிட் அதிகமாக உள்ள துணிகளை கூட நம்ம போடலாம். இது உடனடியாக நமக்கு தேவை அப்படின்னா இந்த ஃபேனில் மாட்டியே நம்ம காய வச்சுக்கலாம். என்னதான் நம்ம துணியை காய வச்சாலும் வெயிலில் போடுற மாதிரி வரவே வராது, ஒரு ஸ்மெல் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் போக்குறதுக்காக இப்போ நம்ம வீட்டில் தேங்காய் துருவுன கொட்டாங்குச்சி இருக்கும். அந்த கொட்டாங்குச்சியை நீங்கள் கொஞ்சம் சேர்த்து வச்சிங்க, இந்த மழை காலத்தில் அதிகமாக தேவைப்படும். கொட்டாங்குச்சியை உரல் வச்சு உடச்சிங்க. இந்த ஹோல்ஸ் உள்ள மாதிரி ஸ்டாண்டோடு சேர்ந்தது நம்ம கடையில் கிடைக்கிது. இல்லாதவங்க நம்ம பால் மாவு டீன்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கீழே ஹோல்ஸ் போட்டுட்டு அதில் சிரட்டை அல்லது அடுப்புக்கறியை போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் தணலில் நல்லா அடுப்பில் எரிய விடுங்க. பக்கத்துலேயே இருந்துங்க, கொஞ்சம் நேரம் எரிய விட்டிங்கன்னா அது ரொம்ப ஃப்ளேம் அதிகமாகிடும். அடுப்புலையே ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது வந்து சாம்பிராணி நான் போட போகிறேன். சாம்பிராணி போடுறதுனால வீடு எப்போதுமே வந்து வார்மாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். சாம்பிராணி இந்த மாதிரி கட்டி கட்டியாக வரும். அதை நல்லா பேப்பரில் வச்சு தூள் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தூள் பண்ணி நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ சாம்பிராணி புகை போடுறதுக்கு முன்னாடி நம்ம தணல் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஒரு 2லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி நெருப்பு வர ஆரம்பிச்சிடும். வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் அடுப்புலேயே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை அணைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஒரு செகண்டில் அடுப்புலேருந்து ஆஃப் ஆகிடும் எடுத்து வச்சிங்கன்னா. அதுலேருந்து நான் வந்து இந்த மண் சட்டியில் மாற்றிக்கிறேன். ஏன்னா டேரெக்டாக பண்ணும்போது அது கீழே ஹோல்ஸ் வழியாக கீழே கொட்டிடும். மண் சட்டியில் எடுத்து இது கைப்பிடி இருக்கிறதுனால இதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க சாம்பிராணியை இதோடு சேர்த்துக்கலாம். இது நல்ல வாசனையாக இருக்கும். இதே இது ஈவினிங் டைமில் பண்ணுறீங்க அப்படின்னா வேப்பலையை தூள் பண்ணி நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இதை வீடு ஃபுல்லாக நீங்கள் காமிக்கும் போது வீடு வார்மாக இருக்கும். அதே மாதிரி கபோர்டில் அந்த ஈர வாசனை இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த வாடையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு கபோர்டெலாம் ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. ஓப்பன் பண்ணி அது கீழே இதை வச்சிங்க அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும். துணியெல்லாம் ஈரப்பதம் இல்லாமல் நல்லா ட்ரையாகவே இருக்கும். போல் நம்ம துணியெல்லாம் காஞ்சதுக்கு அப்புறமும் கொஞ்சம் ஈரமாகவே இருக்கும். அந்த மாதிரி என்ன பண்ணுங்கன்னா, ஒரு சின்ன டிப்ஸ் தான் இது. இதுக்கு வந்து நான் பிளாஸ்டிக் சேர் எடுத்திருக்கேன். நீங்கள் பிளாஸ்டிக் சேரில் நெருப்போடு வச்சிங்கன்னா அது புகை பிடிச்சி அது வீணாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கூடை இருக்கும். இதுக்குன்னே வந்து இந்த கோழியெல்லாம் மூடி வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கூடையை போட்டு நீங்கள் இதில் மூடி வைக்கலாம். அதுக்கு மேலே ட்ரையான துணிகளை கொஞ்சம் காயணும், அந்த ஸ்மெல்லோ எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக இதுக்கு மேலே நம்ம புகை போட்டு வைக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும்.
மெயினாக இது குழந்தைங்களோட ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் இதில் போட்டிங்கன்னா நல்ல வாசனையாகவே இருக்கும். மெயினாக குழந்தைங்க ட்ரெஸ் எல்லாம் ஈரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அது ஒரு ஸ்மெல் வரும். அதுக்கு வந்து இந்த கூடையை மேலே போட்டு அதுக்கு மேலே இந்த சின்ன சின்ன துணிகள்லாம் போட்டு காய வச்சோம்னா நல்ல வாசனையாக இருக்கும், வீடும் நல்ல மணமாக இருக்கும். பிள்ளைங்க ட்ரெஸ் எல்லாம் வந்து மறுநாள் ஸ்கூலுக்கு போட்டு போகணும், அந்த ஈரத்தோடு இருக்கும். வெளியில் நம்ம என்ன தான் காய வச்சாலும் அந்த சில்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா, ரூமில் நீங்கள் படுக்கும்போது இந்த மாதிரி ஹேங்கரில் ட்ரெஸ் எல்லாம் ஹேங் பண்ணிவிடுங்க. ஹேங் பண்ணிட்டு நைட்டு ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த ஈரப்பதம்லாம் போயிடும். ஹேங்கர் இல்லை அப்படின்னா நீங்கள் ஜன்னல் கம்பியில் கூட ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த நைட் ஃபேன் காற்றுலேயே அது கொஞ்சம் அப்படியே இந்த ரூமோட வார்ம்னஸ்லேயே அது வந்து காஞ்சிடும். அதுமாதிரி துணியெல்லாம் காய போடும்போது திருப்பி போடுங்க, நேராக போட வேண்டாம். நேராக போட்டிங்க அப்படின்னா துணி காயறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் டேர்ன் பண்ணி போடுங்க. அது மாதிரி வாஷிங் மிஷின்லேருந்து எடுத்ததுக்கப்புறம் அல்லது கையால் துணி துவைச்சாலும் அந்த ஈரம் ஃபுல்லாக சொட்டு விழுந்ததுக்கு அப்புறம்தான் நம்ம இதை துணியை வந்து ஹேங்கரில் போடணும். ஸோ எவ்வளோ துணியாக இருந்தாலும் 3 நாளுக்கு நம்ம சேர்த்து வச்ச துணியை கூட இந்த மாதிரி ஹேங்கரில் நம்ம போட்டோம் அப்படின்னா ஸ்பேஸ் நமக்கு நிறையவே கிடைக்கும். துணிகளெல்லாம் நம்ம திருப்பி போட்டு காய வைக்கிறதுனால நமக்கு ரொம்ப சீக்கிரமாகவே அது காஞ்சிடும். இப்போ பேண்ட்டில் உள்ளதெல்லாம் நீங்கள் எடுத்து விட்டு காய போட்டிங்க, அப்புறம் காஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஃபேனுக்கு கீழே நம்ம போட்டு எடுத்தோம்னா இன்னுமே நல்லாவே காய ஆரம்பிச்சிடும். நம்ம ரூமில் உள்ள கபோர்டில், குழந்தைங்க கபோர்டாக இருந்தாலும் சரி நம்ம கபோர்டாக இருந்தாலும் சரி, எப்போதும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் கேப் விட்டு அடுக்கி வைங்க. ரொம்ப திணிச்சு அடுக்கி வச்சாலும் அது வந்து வாடை வரும். இந்த டைமில் நம்ம பிளாஸ்டிக் ஷீட்ஸ் எல்லாம் எதுவும் போடாமல் பேப்பர் போட்டு அதுக்கு மேலே துணி வைக்கிறது நல்லது. இங்கே சாக் பீஸை உடச்சி போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸு வாசனை உள்ளது கடையிலையும் கிடைக்கிது, ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக நீங்கள் அரிசி எடுத்து அதில் உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் எசன்ஸ் பிடிக்குதோ, லேவெண்டரோ அல்லது ரோஸ் எசன்ஸு அந்த மாதிரி உள்ள எசன்ஸை கொஞ்சம் சொட்டு ஊற்றிட்டு நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அந்த கபோர்டே நல்ல வாசனையாக இருக்கும். இந்த மழைக்கால டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.